Hi hello, welcome to our channel. Video பார்த்துட்ருக்க எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் எப்படி செய்கிறதாங்க பார்க்க போகிறோம். அதாவது கம்பு தோசை எப்படி செய்ய போகிறோம் அப்படின்னு தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். எப்படி ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் செய்யறதாங்க நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். உங்களுக்கு டெய்லி எப்போவுமே ஒரு இட்லி தோசை அதையே சாப்பிட்டு சாப்பிட்டு போர் அடிச்சிருக்கும் இல்லையா? அதுக்கு ஒரு மாறுதலாக இதை செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும்.
தோசை செய்ய என்னென்ன தேவைன்னு நான் சொல்லிக்கிறேன். கம்பு எடுத்துக்கோங்க. நான் இந்த டம்ளரில் தாங்க நான் கம்பு எடுத்துக்கிட்டேன். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. நான் இந்த டம்ளரில் எடுத்துக்கிட்டு எனக்கு ஒரு 10 தோசை கிட்ட வந்துச்சு. ஸோ உங்களுக்கு எவ்வளோ வேணுங்கிறத நீங்கள் எடுத்துக்கோங்க. அதை நல்லா அளந்து எடுத்து ஒரு பவுலில் கொட்டிக்கோங்க. அதுக்கப்புறம் இது கூட என்ன சேர்த்துக்கணும் அப்படின்னா, பச்சை பயிறு இருக்கு இல்லையா, அது எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் உளுந்து, நம்ம எந்த கிளாஸில் அளந்தோமோ அதுலேயே நீங்கள் அதே அளந்துக்கோங்க. அது கொஞ்சமாக ஒரு 1/4 கிளாஸ் இருந்தால் போதும் உளுந்து. அதுக்கப்புறம் அதே அளவுக்கு, அதே 1/4 கிளாஸ் அளவுக்கு என்ன எடுத்துக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா பச்சை பயிறு எடுத்துக்கோங்க. இது மூணையும் நல்லா சேர்த்து என்ன பண்ணணும் அப்படின்னா ஊற வைக்கணுங்க. இது 8 ஹவர்ஸ் ஊறினதுக்கப்புறம் நீங்கள் வந்து என்ன பண்ண, கிரைண்டர்லேயோ இல்லை மிக்சிலலாம் போட்டு அரைச்சிக்கலாங்க. அரைச்சி முடிச்சுட்டு இது உங்களுக்கு தேவை அப்படின்னா புளிக்கணும் அப்படின்னா புளிக்க வைக்கலாம். அப்படி இல்லைன்னா ஆல்ரெடி நம்ம நார்மல் தோசை இட்லி மாவு இருக்கும் இல்லையா, அது புளிச்ச மாவை இது கூட ஒரு கரண்டி நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் புளிச்ச மாவு ஒரு கரண்டி சேர்த்துக்கிட்டேன். உங்களுக்கு தேவையான அளவு உப்பை இதை ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி முடிச்சுட்டு நீங்கள் தோசை ஊற்ற ரெடி பண்ணிக்கலாங்க. நல்லா கல்லில் அது ஒட்டாமல் அவ்வளோ அழகாக அருமையாக வருங்க. ஒரு தடவை நீங்கள் செஞ்சு பாருங்கள். இதுக்கு என்ன சட்னி உங்களுக்கு தேவையோ நீங்கள் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ அருமையாக இருக்குங்க. இதில் கம்பு, பச்சை பயிறு, அதுக்கப்புறம் உளுந்து ஆட் பண்ணுறதுனால இது யார் வேணாலும் சாப்பிட்லாம். சுகர் பேஷண்ட் இருக்கிறவங்களும் சாப்பிட்லாம், வயசானவங்களும் சாப்பிட்லாம், குழந்தைங்களும் சாப்பிட்லாம். எல்லாருக்குமே இது ரொம்ப நல்லது தான். ஸோ ஒரு தடவை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். This video sponsored by Buymote online shop app தாங்க. இது ஒரு ஆன்லைன் ஷாப்பிங் ஆப் தாங்க. இதில் உங்களுக்கு என்ன ப்ராடக்ட் வேணுமோ நீங்கள் போய் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. மற்ற ஆன்லைன் ஷாப்பிங் ஆப்பை விட இதில் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். இதோட டீட்டெயில் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், போய் தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. வீடியோ பார்த்துட்டு எல்லாருக்கும் நன்றி.